ஒரு டைம் வந்து நான் வந்து ஊருக்கு போயிட்டுருந்தேன், நேட்டிவ் போயிட்டுருந்தேன். அந்த டைமில் ஒரு Facebookல ஒரு கால் வந்துச்சு மெசேஞ்சரில். ஏன்னா கால் வருதுன்ட்டு அட்டன் பண்ண ஒருத்தர் அசோசியேட் ஒருத்தர் பேசினார், director. நீங்கள் உடனே புறப்பட்டு ஆஃபீஸ் வாங்க, அடுத்த வாரம் வந்து ஷூட் இருக்குது அப்படின்னு சொல்லி கூப்பிட்ருந்தாங்க. ஆ ஓகே அப்படின்ட்டு, இல்லை நாளான்னைக்கு வரவா அப்படின்னு கேட்டேன். இல்லை நீங்கள் அவசரம் தெரியாமல் பேசுகிறீங்க, சீக்கிரம் வாங்க, ஏன்னா அடுத்த வாரம் ஷூட் போக போகிறோம் அப்படின்னு. அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்களே ஸ்டோரி போர்டுக்கு, நம்ம கண்டிப்பாக போயிடணும், ஊருக்கு கூட அப்புறம் பார்த்துக்கலான்ட்டு பாதியில் நான் வந்து திருப்பியும் புறப்பட்டு சென்னைக்கு வரேன். வந்துட்டு ஆஃபீஸ் அட்ரஸ் சொன்னாங்க, நான் போய் பார்க்குறேன். பார்த்துட்டு பார்க்குறப்போ ஃபஸ்ட்டு போனதும் உள்ளே நார்மலாக சோஃபா வெளியில் இருக்கும் ஹாலில், அங்கே உட்காந்துருங்க. உட்காந்ததுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் உள்ளே கூப்பிட்டாங்க. கூப்பிட்டதும் ஏடிஸு மற்ற எல்லாருமே இருந்தாங்க. போய் நின்றுருந்தேன். உட்கார கூட சொல்ல நின்றுட்டே இருந்தேன். என்னடா மூஞ்சே ஒரு மாதிரி பார்த்துட்டே இருந்தாங்க, எதுக்குடா பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டே இருந்தேன். கொஞ்ச நேரத்தில் சீன் பேப்பர் கொடுத்தாங்க. எதுவுமே பேசலையே, நம்ம பார்க்கல இவங்க பார்க்கல, சீன் பேப்பர் கொடுக்குறாங்க, ஸ்டோரி போர்ட் ஸ்டார்ட் பண்ணுறது தான் நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தா ஆடிஷனுக்கு கூப்பிட்ருக்காங்க. ஸ்டோரி போர்டு ஆர்டிஸ்ட்னு போட்டிருக்குல்ல, இந்த artist னு எதுக்கு போட்டிருக்கீங்க, நீங்கள் நடிக்கிறவங்க தானே அப்படின்னு சொல்லி எனக்கு இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கூட இருக்குது.